பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குநராக இருந்து பொல்லாதவன் படத்தில் இயக்குநராக அறிமுகமானவர் வெற்றிமாறன். இதுவரை ஆறு படங்கள் மட்டுமே இயக்கியிருந்தாலும் பெரும் தாக்கத்தை சினிமா துறையினரிடமும் ரசிகர்களிடமும் விதைத்திருக்கிறார் அவர். ஆனால் அதற்கு அடுத்ததாக அவர் இயக்கிய ஆடுகளம் ஐந்துக்கும் மேற்பட்ட தேசிய விருதுகளை அள்ளியது. அந்த படத்திலிருந்து வெற்றிமாறன் தவிர்க்க முடியாத இயக்குநராகிவிட்டார். அதற்கு அடுத்ததாக அவர் இயக்கிய விசாரணை, வடசென்னை ஆகிய படங்கள் ரசிகர்களிடம் பலத்த வரவேற்பை பெற்றது. வெற்றிமாறனின் படங்கள் பெரும்பாலும் விமர்சனத்தை சந்திக்காது. ஆனால் வடசென்னை படம் அதற்கு விதிவிலக்காக அமைந்தது. பெரும்பாலானோருக்கு அந்த படம் பிடித்திருந்தாலும் ஒரு தரப்பினரும் வடசென்னை மக்களை வெற்றிமாறன் மோசமாக சித்தரித்து விட்டார் என்றும் விமர்சனத்தை முன்வைத்தார்கள். இருந்தாலும் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இப்போதும் இந்த படத்தின் இரண்டாவது பாகத்துக்கு ரசிகர்கள் வெறித்தனமான வெயிட்டிங்கில் இருக்கிறார்கள். அவரது இயக்கத்தில் கடைசியாக விடுதலை டூ திரைப்படம் வெளியானது. படத்தின் முதல் பாகம் எப்படி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்ததோ அதே போல் இந்த படமும் ஹிட் ஆகும் என்கிற நம்பிக்கை ரசிகர்களிடம் இருந்தது. ஆனால் இரண்டாவது பாகம் கொஞ்சம் கலவையான விமர்சனத்தை தான் பெற்றது. முக்கியமாக படம் முழுக்க பிரச்சார தொனி அதிகமாகவே அடித்ததாக பலரும் கூறினார்கள். அதே சமயம் படத்தின் வசனங்கள் அனைத்தும் தரமாக இருந்தது என்று ரசிகர்கள் பாராட்டவும் தவறவில்லை. நாவல்களையும் சிறு கதைகளையும் படமாக்கும் முயற்சியில் வெற்றிமாறன் இப்போது தீவிரமாக இறங்கியிருக்கிறார். அப்படி அவர் இயக்கிய விசாரணை, அசுரன் ஆகிய படங்கள் இந்திய அளவில் கவனம் ஈர்த்தன. அதேபோல் சி சு செல்லப்பா எழுதிய வாடிவாசல் என்ற குறுநாவலை அதே பெயரிலேயே வெற்றிமாறன் படமாக்க இருக்கிறார். சூர்யா கதாநாயகனாக நடிக்க கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறார். படத்தின் ஷூட்டிங் இன்னும் சில மாதங்களில் தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதனால் சூர்யாவின் ரசிகர்கள் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். மேலும் வெற்றிமாறன், சூர்யா, தானு ஆகியோர் நேரில் சந்தித்துக் கொண்ட புகைப்படமும் வெளியாகி பயங்கரமாக ட்ரெண்டானது. ஆனால் கடந்த சில நாட்களாகவே ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் கடந்த சில நாட்களாகவே ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது வாடிவாசல் படத்தை வெற்றிமாறன் டிராப் செய்து விட்டார் என்றும் அதற்கு பதிலாக சிம்புவை வைத்து ஒரு படத்தை இயக்க இருக்கிறார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரும் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் வாடிவாசல் படம் டிராப் ஆனதற்கு சூர்யா வெற்றிமாறனிடம் வாடிவாசல் படத்தை முழு ஸ்கிரிப்டையும் கேட்டார். ஆனால் வெற்றியோ எப்போதுமே இறுதி செய்யப்பட்ட முழு ஸ்கிரிப்டை வைக்க மாட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் திடீரென நல்ல சீன் ஏதேனும் தோன்றினால் அதை படமாக்குவதுதான் அவர் ஸ்டைல். எனவே இந்த படம் டிராப் ஆக முதல் காரணம் இதுதான் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இப்படத்தை ஒரு பாகத்தோடு முடித்துவிட வேண்டும் என்றும் வெற்றியிடம் சூர்யா சொன்னது இன்னொரு காரணம் என்றும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.